வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள், சில மாற்றங்களையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் பார்க்க போகிறீங்க இந்த மாதம். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்கள் மனம் தெளிவாக இருக்க போகுதுன்னு அர்த்தம், உங்கள் உள்ளம் தெளிவாக இருக்க போகுதுன்னு அர்த்தம், உங்கள் உடல் அமைப்பு இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஹெல்த்திலிருந்து வந்து பிரச்சனை அதுலேருந்து ரெடியாக போகுது. நல்ல ஒரு மருத்துவரோ இல்லை நல்ல ஒரு மருந்தோ உங்களுக்கு அடையாளம் கட்டப்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்ட இடத்துல உதவியும் உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி வேலையில் வந்து டிப்ரெஷனோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு வேலையிலிருந்து வந்த மன அழுத்தம் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதம் பணம் வரக்கூடிய, வருமானம் வரக்கூடிய, ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக அது நிச்சயமாக அந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிரும். ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். சரிங்களா? மாற்றமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடனாக சில மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் இந்த டிசம்பர் மாதம். அப்புறம் ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போகிறார். எப்போ உங்களுக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி. அதுவும் உங்களுக்கு குருவோட வீட்டில் போய் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? சுக்கிரன் மறைஞ்சா கூட அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தில் மூணாம் இடத்துக்கு போகிறதும் ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துரும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும், என்னதான் கஷ்டம் இருந்தாலும், என்னதான் சோகம் துன்பம் இருந்தால் கூட அந்த கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் சோகத்திலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க.